இது பார்த்தீங்கன்னா, ஃப்ளிப்கார்ட்டில் இரநூறு கிராம் குண்டு மிளகா வாங்கியிருந்தேன். எப்போவோ அம்மா இருக்கப்பவே கேட்டிருந்தாங்க, எதுக்காவது மிளகாத்தூள் போடுறதுக்கெல்லாம் இது யூஸ் பண்ணிக்கலாம் சொன்னாங்க, வாங்கி வச்சுருந்தேன். அது ரொம்ப நாள் கழித்து இப்போ நீட்டு மிளகா வந்து தீந்து போச்சு. அதனால் இதை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எது செஞ்சாலும் மிளகா போடுறப்பெல்லாம் இந்த குண்டு மிளகா யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ காரம் இருக்குன்னு நினைக்கிறேன் நீட்டு மிளகா விட. ஆனால் பாருங்களேன், இதுக்குள்ளே எவ்வளோ பெரிய கல் வச்சுருக்கான் பாருங்கள். இந்த மாதிரி கல்லெல்லாம் போட்டு பேக் பண்ணால் இந்த கல்லுக்கு ஈக்குவலான குவான்டிட்டி வந்து குறையுது இல்லை. இப்படியும் பார்த்தீங்கன்னா ஏமாத்துறாங்க. எந்த பிராண்டுன்னு தெரியல. நான் அந்த கவரை நான் தூக்கி போட்டுட்டேன். ஆனால் இப்படியெல்லாம் கூடவா பண்ணணும், ஏமாற்றணும்? எவ்வளோ பெரிய கல் பாருங்கள், வெயிட்டாகவும் இருக்குது. சவுண்டு வருது பார்த்தீங்களா? கன்சியூமரை ஏமாத்துறானுங்க பாருங்க இந்த மாதிரி. ஒரு சில நாய்ங்க அப்படி தான். ஒரு சோடா விற்றா கூட அந்த சோடாவை எக்ஸ்பைரி ஆனதை கொடுப்பாங்க. ஆல்ரெடி வந்து வயசானவங்க, உடம்பு சரியில்லாதவங்க அந்த சோடாலாம் குடிச்சு உயிர் தான் போகும். அந்த மாதிரி எக்ஸ்பைரி ப்ராடக்ட் விற்று, இந்த மாதிரி கல்லெல்லாம் போட்டு விற்று, அதில் வர வருமானத்தில் சாப்பிட்றது அவங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பா? நல்ல சோறு தான் தின்றாங்களான்னு தெரியல. காசு கொடுத்து தானே வாங்குறோம், பிச்சையாக எடுக்கிறாங்க? இல்லை இல்லை, இதெல்லாம் ரொம்ப தப்புங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுறது ஏற்புடையதே கிடையாது. புறம்போக்குங்க.